வணக்கம். முகலாய பேரரசு. முகலாயர்களின் ஆட்சி காலம் கிபி ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தாறு முதல் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தேழு வரை. முகலாய பேரரசை நிறுவியவர் பாபர். பீரங்கிகள் இந்தியாவில் பயன்படுத்த முதல் போர் முதலாம் பானிபட்டு போர். பாபரின் சுயசரிதை நூலின் பெயர் துசுக் இ பாபுரி. தீன்பானா என்ற நகரை உமாயூன் உருவாக்கிய இடம் டில்லி. அக்பரின் பாதுகாவலர் பெயர் பைராம் கான். முகலாயர் காலத்தில் பான்ஜராஸ் என்றால் என்னென்னா வணிகர்கள். முகலாயர் காலத்தில் சிறு மாதிரி ஓவியங்களின் காலம்னா பதினேழாம் நூற்றாண்டின் முற்பகுதி. முகலாயர்கள் எந்த இனத்து அடிமைகளை அதிகமாக பயன்படுத்தினார்கள்னா அபிசீனியர்கள். பாபருக்கு பின் முகலாய பேரரசில் ஆட்சிக்கு வந்தவர் ஹுமாயூன். நிரந்தர தபால் முறையை அறிமுகப்படுத்தியவர் யாருன்னா ஷெர்ஷா. அக்பர் எத்தனையாவது வயதில் முடிசூட்டி கொண்டார்னா பதினாலாவது வயதில். ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தொன்னில் அக்பரின் படைகள் எந்த பகுதியை கைப்பற்றினா காண்டேஷ். அக்பர் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணில் குஜராத்தை யாரிடமிருந்து கைப்பற்றினா முஷாபர்சா. அக்பர் எந்த ஆண்டு நோய் வயப்பட்டு இறந்தார்னா அக்டோபர் ஆயிரத்தி அறுநூற்றி அஞ்சு. அக்பரின் தொடக்க கால தலைநகரம் ஆக்ரா. அக்பரின் நிர்வாக முறையின் பெயர் மன்சப்தாரி. அக்பர் இஸ்லாம் மதத்தை புறக்கணித்தார் என குற்றம் கூறியவர் பதானி ஆவார். அக்பரின் வரலாறான அக்பர் நாமா எழுதியவர் அபுல் பாசில். கப்பலின் ஒட்டகம் என சொல்லப்படும் தொழில்நுட்பத்தை உலகிற்கு முதலில் அறிமுகப்படுத்தியவர் அக்பர். கான்வா போர் நடந்த ஆண்டு ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தேழு. சந்தேரி போர் நடந்த ஆண்டு ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தெட்டு. கோக்ரா போர் நடந்த ஆண்டு ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தொம்போது. சௌசா போர் நடந்த ஆண்டு ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தொம்போது. கன்னோசி போர் நடந்த ஆண்டு ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பது. பாபரின் மரணம் ஆயிரத்தி ஐநூற்றி முப்பது. அக்பரின் மரணம் ஆயிரத்தி அறுநூத்தஞ்சு. சிவாஜியின் தந்தை ஷாஜி பான்ஸ்லே. உலகை கைப்பற்றியவர் ஜாகிருதீன் பாபர். முதலாம் பானிபட்டு போரில் பாபருக்கு துணையாக இராணுவத்தில் இருந்த சிறந்த வீரர் உஸ்தாத் அலி. பாபர் தனது சுய சுயசரிதை எழுதிய மொழி துருக்கிய மொழி. அக்பர் அவையில் இருந்த கண் பார்வை திறனற்ற பாடகர் சூர்தாஸ். ஹுமாயூன் ஆட்சியின் போது பீகாரை ஆண்டவர் ஷெர்கானா. சூர் வம்சத்தை தோற்றுவித்தவர் ஷெர்ஷா. தான்சேன் யாருடைய அவை புலவர்னா அக்பர். அக்பரின் சமாதியை கட்டியவர் ஜஹாங்கீர். லாகூர் கோட்டையை கட்டியவர் அக்பர். ஜமி மசூதியை கட்டியவர் அவுரங்கசீப். செங்கோட்டையை கட்டியவர் ஷாஜகான். சிவப்பு மண் கற்களால் கட்டப்பட்ட வால்கிலா கோட்டையை கட்டியவர் ஷாஜகான். கடல் செல் கலன் திட்டத்தை முன்னெடுத்த முகலாய மன்னர் ஷாஜகான். முகலாய கட்டிடக்கலையின் சிறப்பு வடிவம் தாஜ்மஹால். அவுரங்கசீப் யாரை பாதுகாப்பாக பார்த்து கொண்டார்? சீக்கியர்களை. ஆலம்கீர் நாமாவை இயற்றியவர் முகமது காசிம். முஸ்தாபிகள் முகலாய காலத்தில் எந்த பொறுப்பை ஏற்றனா பொது நிதியை, விவசாய வரி, வர்த்தக வரி, முஸ்லீம் அல்லாத வரி. முகலாயரின் எந்த வரிக்கு உட்பட்டனா சரியத் வரி. ஹுமாயூன் முகமது கவானை எந்த பிரதேசத்திற்கு ஆளுநராக நியமித்தார்னா பீஜப்பூர். ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தேழில் அவுரங்கசீப் தாராஷுகோவை தோற்கடித்த போர்க்களம் தார்மட். போர்த்துகீசிய பாதிரியாரின் ஐரோப்பிய ஓவியங்கள் எந்த முகலாயர் மன்னர் அறிமுகப்படுத்தினார்? அக்பர். அக்பர் காலத்தில் இங்கிலாந்தை ஆட்சி ஆட்சி செய்தவர் முதலாம் எலிசபெத் ராணி. அக்பரின் தீனிலாகி ஏற்றுக்கொண்ட அவர் அவையில் இருந்த ஒரே இந்து அரசு புலவர் ராஜ பீர்பால். அக்பரின் ஆசிரியர் அப்துல் லத்தீப். அவர் ஒரு பாரசீக அறிஞர்.
ஜலாலுதீன் முகமது அக்பர் எந்த நாளில் எந்த கோட்டையில் பிறந்தார்னா நவம்பர் இருபத்தி மூணு ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு அமரக்கோட்டை. அபுல் பாசல் எழுதிய நூல் ஐனி அக்பர். அக்பரின் எந்த காலத்தில் ஏழு பேர் புரிந்து கொள்ளும் பிரதேசங்களாக பிரிக்கப்பட்ட மாநிலம் எதுனா ரா குஜராத்து. ஷெர்ஷா சூரி ஆட்சியில் படைத்துறை என்ன என்றாயிடுச்சுன்னா திவானி ஹரிஸ். ஹுமாயூனின் சகோதரர்கள் காம்ரான், அஸ்காரி, ஹிண்டால். அவுரங்கசீப்பால் மரண தண்டனை விதிக்கப்பட்ட சீக்கிய குரு குரு தேவ் பகதூர் ஆவார். அதிர்ஷ்டசாலி ஹுமாயூன், உலகத்தின் அரசர் ஷாஜகான், உலகை கைப்பற்றியவர்கள் அவுரங்கசீப் மற்றும் ஜஹாங்கீர், மிகப்பெரியவர் அக்பர், உலகத்தின் ஒளி நூர்ஜஹான், நம்பிக்கையை காப்பவர் ஜாகுருதீன் முகமது பாபர். முகலாய அரசியல் பிரிட்டிஷ் தூதுவராக பணியாற்றியவர் தாமஸ் ரோ. முதல் பானிபட்டு போர் நடந்த ஆண்டு ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தாறு. கான்வா போர் யார் இருவருக்கு மத்தியில் நடந்ததுன்னா பாபருக்கும் ராணா சங்கா, ஆண்டு ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தேழு.